ஜோதிட ரத்னா டாக்டர் ஸ்ரீகுமார் சகல உலக மக்களின் அனைத்து வித பிரச்சனைகளுக்கும் தீர்வு கண்டுள்ளார். ஜோதிடம், எண் ஜோதிடம், வாஸ்து, கைரேகை, ராசிக்கல் தேர்வு, அயல்நாடு செல்ல, கடனை தீர்க்க, மேல் படிப்பு பெற, திருமணம் விரைவில் நடக்க, தொழில் சிறக்க, வேலை கிடைக்க, குழந்தை பெயர் வைக்க, தொழில் பெயர் வைக்க, ராசிக்கல் தேர்வு செய்ய, சோழி பிரசன்னம் பார்க்க, கம்ப்யூட்டர் ஜாதகம் பார்க்க, 48 வருடம் அனுபவம் பெற்ற ஜோதிடர் ஆலோசனைகளை பெற ஜோதிட ரத்னா டாக்டர் ஸ்ரீகுமார் முன்பதிவு பெற்று சந்திக்கவும்.
உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, திரு மூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக கணபதி என்றிட வல்வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலால், கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் 9 தடவை பாடி வருகின்றார், அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து. கணபதியினுடைய இன்றைய தொகுப்பில் இருந்து நாம் எடுத்துக்கொண்ட குறிப்பு, விநாயகர் சதுர்த்தி அன்று நாம் பூஜை செய்யும் விநாயகர் சிலை மண்ணால் செய்யப்பட்டதாக இருக்க வேண்டும். நம் கட்டை விரல் அளவை போல 12 மடங்கு அளவில் இருக்க வேண்டும். அன்பர்கள் இந்த கருத்தை மனதிலே நிலைநிறுத்தி அவரை தொடர் நிலையில் வணங்கி வர அத்துணை விதமான நன்மைகளும் இன்பங்களும் தாராளமாக அவர்களுடைய வாழ்க்கையிலே கிடைக்கும். இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 18/12/2025, கிழமை வியாழக்கிழமை. tamil வருடம் விசுவாவசு, tamil மாதம் மார்கழி 3வது நாள். இன்றைய விசேஷம் சிவராத்திரி, திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி பெருமாள் கோயில், ராமர் திருமஞ்சனம், பெருஞ்சேரி வாக்கீஸ்வரர் புறப்பாடு, திருத்தணி முருகன் பாலாபிஷேகம், சதுர்தசி திதி. இன்றைய நல்ல நேரம் காலை 10:45 11:45 வரை, பிறகு 12:15 1:15 வரை. ராகு காலம் மதியம் 1:30 3 மணி வரை. யமகண்டம் காலை 6 மணியிலிருந்து 7:30 வரை. குளிகை காலை 9 மணியிலிருந்து 10:30 வரை. சதுர்தசி நள்ளிரவு கடந்து அதிகாலை 5:56 வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் அனுஷம் இரவு 9:34 வரை. யமகண்டம் 6 7:30 மணி. யோகம் சித்த யோகம், சூலம் தெற்கு, பரிகாரம் எண்ணெய். இன்று சம நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் அஸ்வினி பரணி, சந்திராஷ்டம் பெறுகின்ற ராசி மேஷ ராசி ஆகும். யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால் விசாக நட்சத்திர தோஷம் நீங்க. விசாக நட்சத்திரம் முருகனின் அருள் பெற்ற நட்சத்திரம். விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வாழ்வு எப்பொழுதும் சீராகவே இருக்கும். விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு திருமண பந்தம் அமையும் போது இளைய மைத்துனர்கள் இருந்தால் அவர்களுக்கு ஆகாது என்று பெண் ஜாதகத்தையும் இளைய மைத்துனர் மைத்துனிக்கு ஆகாது என்று ஆண் ஜாதகத்தையும் ஒதுக்கி விடுவார். விசாக நட்சத்திரத்திலே பிறந்த அனைவரும் மேற்கண்ட தோஷத்தை கொண்டவர்கள் இல்லை என்பதை நாம் அறிய வேண்டும். ஜென்ம லக்னத்துக்கு 9வது வீடு மைத்துனர் வீடு மற்றும் மைத்துனியை குறிக்கின்ற வீடு. லக்னத்துக்கு 9வது வீட்டில் பாவகிரகங்களான ராகு கேது அல்லது செவ்வாய் இடம் பெற்றிருந்தால் ஜாதகர் அல்லது ஜாதகி திருமணம் முடித்து போக இருக்கும் வீட்டில் இளையவருடைய ஆயுள் குறைவு ஏற்பட ஏதுவாகும். அதுபோல விசாக நட்சத்திரத்தில் பிறந்த ஒரு ஜாதகத்தில் குரு பகவான் பகையாய் ஆகியிருந்தாலும் புதன் பகவானோடு சேர்ந்து இருந்தால் இளையவருக்கு பலவித இன்னல்கள் ஏற்படுத்தும். குரு பகவான் நட்பு ஆட்சியில் இருந்தால் இன்னல்கள் வராது. விசாக நட்சத்திரத்தில் பிறந்து இந்த ஜாதகத்தை அமையப்பெற்ற இளைய மைத்துனர் அல்லது இளைய மைத்துனி தோஷம் உள்ளவர்கள், இவ்வாறு தோஷம் அமையப்பெற்றவர்கள் திருமண தடை நீங்கவும், ஏற்கனவே திருமணமாகி உள்ளவர் தங்கள் தோஷத்தை விளக்கவும் இந்த எளிய பரிகாரத்தை செய்வதன் வாயிலாக தோஷ நிவர்த்தி பெறலாம். உங்கள் ஊரிலே உள்ள விநாயகர் கோயிலிலே உள்ள அரசும் வேம்பும் இணைந்துள்ள மரத்தில் மஞ்சள் துண்டு ஒன்று கட்டி அந்த கயிற்றில் 2 மரத்தையும் சேர்த்து கட்டினார் விசாக நட்சத்திர தோஷம் விலகும். இந்த பரிகாரத்தை செய்த பின்பு திருமணம் செய்தால் பெண் கொடுத்த மற்றும் எடுத்த வீடுகளில் உள்ள இளையவர்கள் நீண்ட ஆயுளோடு வாழ்வார். வியாழக்கிழமை காலை 6 மணி முதல் 7 மணிக்குள் குரு ஓரையில் அல்லது திங்கட்கிழமை காலை 6 மணி முதல் 7 மணிக்குள் சந்திர ஓரையிலும் செய்வது உத்தமம். திருமணம் நடந்த பின்பு தற்போது தோஷத்தை தெரிந்து கொண்டவர்களும் மேற்படி பரிகாரத்தை செய்து உங்களுக்கு பெண் கொடுத்த அல்லது எடுத்த வீடுகளில் உள்ள இளையவர்கள் உங்களுடைய தோஷங்கள் வராமல் நிவர்த்தி காணலாம். நாளைய தினம் லக்னத்தின் 12ஆம் இடத்திலே பாதிப்பை விடுபட அதற்கு உரிய அமைப்பு என்ன, அதற்கு உரிய பரிகாரம் என்ன என்பதை நாளைய தினம் நாம் பார்க்க இருக்கின்றோம். நான்காவது பகுதியாய் திகழ்கின்ற ஜோதிட ரகசியங்களை அறிகின்ற பகுதி, ஜோதிட கிரக இணைவுகளை அறிந்து தெரிந்து புரிந்து வழி நடத்துகின்ற பகுதியும் இதுவே. இதிலே இலவசமாக ஜோதிடத்தை கற்பித்து நீங்கள் மற்றவர்களுக்கு வழிகாட்ட உதவுகின்ற ஒரு பகுதியும் இதுதான். 11இலே சூரியன் பலம் பெற்று நின்றால் இவர்கள் துணிச்சல் மிக்கவர்களாக இருப்பார்கள். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவார்கள். அறிவாளி, எந்த பிரச்சனையும் அழகாக தீர்த்து வைப்பார். வாதம் செய்வதில் வல்லவர்கள், நிர்வாகத்தில் புலி. துலா லக்னத்தில் பிறந்தவருக்கு 11இல் சூரியன் நிற்க மட்டுமே இவர்களுக்கு பிரச்சனை ஏற்படும். மற்ற லக்னக்காரர்களுக்கு நன்மை. 11இல் சூரியன் நிற்க ஜாதகத்தில் எத்தகைய தோஷம் இருந்தாலும் நிற்கும். சந்திரன் பலம் பெற்றால் நண்பர்களுடைய ஆதரவு உண்டு. திருமண மண்டபம், சினிமா தியேட்டர் போன்றவை சொந்தமாய் இவர்கள் கட்டுவார்கள். தாயின் சொத்து கிடைக்கும். வெளிநாடு செல்லும் யோகம் உண்டு. சொந்தமாக தொழில் செய்து பெரும் பொருளை சேமிப்பீர்கள். மற்றவர்களுக்கு உதவுவதில் வல்லவர்கள். அனைத்து சந்தோஷங்களையும் வசதிகளையும் பெற்று வாழ்வீர்கள். நாளை தினம் இதனுடைய தொடர்ச்சியை நாம் தொடர்ந்து பார்க்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் திகழ்கின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே அடுத்த 7 மாதங்கள் 3 ராசிக்காரர்களுக்கு பொற்காலம். 2026 சனி தரும் மகாராஜயோகம். நீதியின் கிரகமாய் கருதப்படும் சனி மெதுவாக நகர்ந்தாலும் அதன் ஒவ்வொரு அசைவும் வாழ்க்கையில் ஆழமான மற்றும் முக்கியமான தாக்கத்தை ஏற்படுத்தும் ஆற்றல் கொண்டது. தற்பொழுது குருவின் ஆளுகையால் உட்பட்ட மீன ராசியிலே சனி பயணித்துக் கொண்டிருக்கின்றார். சனி இந்த ஆண்டு 2025 தனது சொந்த ராசியான கும்பத்தை விட்டு விலகி மீனத்திற்குள் நுழைந்து இருப்பினும் வரும் 2026ஆம் ஆண்டு முழுவதும் சனி ராசியை மாற்றாது. இது 2026 முடிவில்தான் மீண்டும் பயணம் செய்ய திட்டமிடப்பட்டுள்ளது. ராசி மாறாவிட்டாலும் 2026 முழுவதும் சனியின் இயக்கம் நிலையாய் இருக்காது. இது மீன ராசியில் அஸ்தமனம், கம்பஷன், உதயம், ரைசிங், வக்ரம், ரெட்ரோகிரேட் மற்றும் நேர்கதி டைரக்ட் என்ற நிலையிலே தொடரும். நவம்பர் 2025 முதல் சனி நேர்கதியில் டைரக்ட் மோஷன் பயணித்து வருவதால் 2026ஆம் ஆண்டு ஆரம்ப பகுதி முழுவதும் சனி நேர்கதியிலே இருக்கும். சனியின் இந்த நேர்கதி இயக்கம் விபரீத ராஜயோகத்தை உருவாக்கி சில குறிப்பிட்ட ராசிக்காரர்களுக்கு சிறப்பான பலன்களை அள்ளித்தரக்கூடும். விபரீத ராஜயோகத்தால் பலன் பெறும் ராசிகள். சனியின் இந்த சஞ்சாரத்தின் நேர்மறை விளைவுகளால் பின்வரும் 3 ராசிக்காரர்கள் அதிர்ஷ்டம் மற்றும் நன்மைகளை பெற வாய்ப்பு உள்ளது. simmam. சிம்ம ராசிக்காரர்கள் சனி இந்த பயணித்து வருவதால் பலனடைவார்கள் மற்றும் மகிழ்ச்சியான வாழ்க்கையை அனுபவிப்பார்கள். உங்கள் குழந்தை தொடர்பான நல்ல மற்றும் மகிழ்ச்சியான செய்திகளை கேட்க வாய்ப்பு உள்ளது. நிலுவையில் உள்ள நிதிகள் மற்றும் பணப்பலன்கள் உங்களை தேடி வரும். வணிகம் மற்றும் தொழிலில் ஈடுபடுபவர்கள் தங்கள் வர்த்தகத்தை விரிவுபடுத்த இது ஒரு சிறந்த காலமாய் அமையும். ஒட்டுமொத்தமாய் சனியின் நேர்மறை செல்வாக்கு உங்கள் நிதி நிலைமையை மேலும் வலுப்படுத்தும். thulam.
thulam ராசிக்காரர்களுக்கு சனியின் பயணம் மிகவும் சாதகமான பலனை தரக்கூடியதாக கருதப்படுகிறது. உங்கள் துணையுடன் அல்லது உறவில் நிலவும் எந்த ஒரு சவாலையும் நீங்கள் தைரியத்துடன் எதிர்கொண்டு வெற்றி காண முடியும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வுக்கான பல அருமையான வாய்ப்புகள் உருவாகும். செல்வம் மற்றும் பண வரவு அதிகரிக்கும் வாய்ப்பு அதிகமாய் உள்ளது. ஆரோக்கியத்தில் மட்டும் சிறப்பு கவனம் செலுத்துவது அவசியம். meenam. மீன ராசியிலே சனி பயணித்து வருவதால் இந்த ராசிக்காரர்கள் அதிக பலன்களை பெற வாய்ப்பு உள்ளது. உங்கள் வாழ்க்கையிலே நீங்கள் கடைபிடிக்கும் கட்டுப்பாடு மற்றும் ஒழுக்கம் உங்கள் தொழில் வளர்ச்சிக்கு மிகவும் நன்மை பயக்கும். தொழிலதிபர்கள் பல நல்ல முதலீட்டாளர்களை சாதகமாய் புதிய வணிக வாய்ப்புகளை பெறலாம். நிதி சிக்கல்கள் உங்களை அதிக அளவில் பாதிக்காது. உங்கள் பொருளாதார நிலை சீராக இருக்கும். உங்கள் உடல் ஆரோக்கியத்தை நன்கு கவனித்துக் கொள்வது மிகவும் முக்கியம். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, என் ஜோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். சான்ஸ் என்ற ஒரு அருமையான ஒரு பகுதி அன்பர்கள் பயன்பாடை கருத்தில் கொண்டு வெளியிடப்படுகிறது. அதையும் அன்பர்கள் கேட்டு பலாபலனை பெறலாம். ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற தினப்பலன் ராசி பலன் 6 அற்புதமான பகுதிகளாக பிரிக்கப்பட்டு தொகுக்கப்பட்டு வகுக்கப்பட்டு அன்பர்கள் பயன்பாடு பெறுகின்ற வகையிலே வழங்கப்படுகிறது. அதிலே 4வது பகுதி ஜோதிடத்தை இலவசமாக உங்களுக்கு கற்பித்து பிறருக்கு வழிகாட்ட உதவி செய்கிறது. நீங்கள் பெற்ற அந்த நன்மையை மற்றும் உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலை கடந்து எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி இப்பொழுது நாம் பார்க்கக்கூடிய கடைசி பகுதி 6வது பகுதி. இந்த 6வது பகுதியிலே 12 ராசிகளுக்குரிய பொது பலனையும் 27 நட்சத்திரங்களுக்குரிய தனி பலனையும் எந்த ராசிக்காரர்களுக்கு எந்த நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினம் என்பதை இப்பொழுது விரிவாகும் விளக்கமாகும் ஒவ்வொரு ராசியாக அதனுடைய பலாபலனை நாம் பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷராசி. மேஷ ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாய் தொடர்வதால் எதிலும் எச்சரிக்கையாகவும் ஜாக்கிரதையாகவும் மற்றும் கவனமாகவும் பொறுப்பாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. குறிப்பாக வாகனங்களை செலுத்தும் பொழுது அவர்கள் ஒருமுக கவனத்தோடு செல்ல வேண்டும். கவன சிதறல்கள் கண்டிப்பாக கூடாது. மேஷராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த முருகனின் தொடர் நிலை வழிபாடு கண்டிப்பாக தேவைப்படுகிறது. கூடுதலாக வேல்மாறல் என்ற சக்தி வாய்ந்த மந்திரம் மற்றும் கந்தசஷ்டி கவசம் என்ற சக்தி வாய்ந்த மந்திரங்களை பாராயணம் செய்து சந்திராஷ்ட தின தீட்சினியை கட்டுப்படுத்தலாம், மட்டுப்படுத்தலாம். ரிஷபராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். கடந்த காலத்தில் கிடைத்த நல்ல வாய்ப்புகளை எல்லாம் சரியாக பயன்படுத்தாமல் விட்டுவிட்டோமோ என்று அவ்வப்போது ஆதங்கப்படுவீர்கள். வியாபாரத்தில் அலைச்சல் இருக்கும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களை பகைத்துக் கொள்ளாது. முன்கோபத்தை தவிர்க்க வேண்டிய நாள். பொறுமையுடன் அனைத்தையும் அணுகுங்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கடந்த காலத்தில் கிடைத்த நல்ல வாய்ப்புகளை எல்லாம் சரியாக பயன்படுத்தாமல் விட்டுவிட்டோமோ என்று அவ்வப்போது ஆதங்கப்படுவீர்கள். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வியாபாரத்தில் அலைச்சல் இருக்கும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களை பகைத்துக் கொள்ளாதீர்கள். மிருக சீரிட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு முன்கோபத்தை தவிர்க்க வேண்டிய நாள். பொறுமையுடன் அனைத்தையும் அணுகுங்கள். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். வேலை சுமையால் சோர்வாக காணப்படுவீர்கள். சில விஷயங்களுக்கு அனுபவ அறிவை பயன்படுத்துவது நல்லது. வாக்குறுதியை நிறைவேற்ற போராட வேண்டியது இருக்கும். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகளுடன் பணிபோர் வந்து திட்டமிட்டு செயல்பட வேண்டிய நாள். மிருக சீரிடும் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு வேலை சுமையால் சோர்வாக காணப்படுகிற சில விஷயங்களுக்கு அனுபவ அறிவை பயன்படுத்துவது நல்லது. திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாக்குறுதியை நிறைவேற்ற போராட வேண்டியது இருக்கும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகளுடன் பணிபோர் வந்து நீங்கும். திட்டமிட்டு செயல்பட வேண்டிய நாள். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எவ்வளவு பணம் வந்தாலும் எடுத்து வைக்க முடியவில்லையே என்று ஆதங்கப்படுவீர்கள். சிலர் உங்களை மட்டம் தட்டி பேசினாலும் உணர்ச்சி வசப்படாதீர்கள். பணம் நகையை கவனமாய் கையாளுங்கள். வியாபாரத்தில் ஒப்பந்தம் தள்ளி போகும். உத்தியோகத்தில் மற்றவர்களை நம்பி எந்த வேலையும் ஒப்படைக்காதீர்கள். விழிப்புணர்வு தேவைப்படுகின்ற நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எவ்வளவு பணம் வந்தாலும் எடுத்து வைக்க முடியவில்லையே என்று ஆதங்கப்படுவீர்கள். சிலர் உங்களை மட்டம் தட்டி பேசினாலும் உணர்ச்சி வசப்படாதீர்கள். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பணம் நகையை கவனமாய் கையாளுங்கள். வியாபாரத்தில் ஒப்பந்தம் தள்ளி போகும். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு உத்தியோகத்தில் மற்றவர் நம்பி எந்த வேலையும் ஒப்படைக்காதீர்கள். விழிப்புணர்வு தேவைப்படுகின்ற நாள். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உங்கள் வேலைகளை மற்றவர்களும் பகிர்ந்து கொள்வீர்கள். துணிச்சலாய் சில முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். விசேஷங்களை முன்னின்று நடத்துவீர்கள். வியாபாரத்தில் அனுபவமிக்க வேலையாட்களை தேடுவீர்கள். உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். தைரியமுடன் செயல்படுகின்ற நாள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு உங்கள் வேலைகளை மற்றவர்களும் பகிர்ந்து கொள்வீர்கள். துணிச்சலாய் சில முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் விசேஷங்களை முன்னின்று நடத்துவீர்கள். வியாபாரத்தில் அனுபவமிக்க வேலையாட்களை தேடுவீர்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். தைரியமுடன் செயல்படுகின்ற நாள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். பணப்புழக்கம் அதிகரிக்கும். உறவினர்கள் நண்பர்கள் உங்களை கலந்து ஆலோசித்து சில முக்கிய முடிவுகளை எடுப்பார்.
சிலர் உங்கள் உதவியை நாடுவார்கள். பயணங்கள் சிறப்பாய் அமையும். உத்தியோகத்தில் அதிகாரிகள் முக்கியத்துவம் தருவார்கள். அமோகமான நாள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கும். உறவினர்கள் நண்பர்கள் உங்கள் கலந்து ஆலோசித்து சில முக்கிய முடிவுகளை எடுப்பார். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்த சிலர் உங்கள் உதவியை நாடுவார்கள். பயணங்கள் சிறப்பாய் அமையும். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகள் முக்கியத்துவம் தருவார்கள். அமோகமான நாள். thulam ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உங்கள் போக்கிலே கொஞ்சம் மாற்றம் செய்வீர்கள். பிள்ளைகள் கேட்டதை வாங்கி தருவீர்கள். சிலர் உங்களை நம்பி பெரிய பொறுப்புகளை ஒப்படைப்பார்கள். வியாபாரத்தில் வேலையாட்களை கடமை உணர்வுடன் செயல்படுவார்கள். உத்தியோகத்தில் மரியாதை கூடும். அதிரடி மாற்றம் உண்டாகின்ற நாள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்கள் போக்கில் கொஞ்சம் மாற்றம் செய்வீர்கள். பிள்ளைகள் கேட்டதை வாங்கி தருவீர்கள். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிலர் உங்களை நம்பி பெரிய பொறுப்புகளை ஒப்படைப்பார்கள். வியாபாரத்தில் வேலையாட்களுடன் கடமை உணர்வுடன் செயல்படுவார். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மரியாதை கூடும். அதிரடி மாற்றம் உண்டாகின்ற நாள். விருச்சிக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உங்கள் பேச்சில் கொஞ்சம் மாற்றம் செய்வீர்கள். பிள்ளைகள் நம்பிக்கையை தருவார்கள். உங்களால் பயனடைந்தவர் இப்போது உங்களுக்கு உதவி செய்வார். வியாபாரத்தில் புது இடத்திற்கு கடையை மாற்றுவீர்கள். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் உங்களை முழுமையாக நம்புவார். சாதித்து காட்டுகின்றன. விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர் உங்கள் பேச்சில் கொஞ்சம் மாற்றம் செய்வீர்கள். பிள்ளைகள் நம்பிக்கை தருவார்கள். அனுஷ நட்சத்திரத்தை உங்களால் பயனடைந்தவர் இப்போது உங்களுக்கு உதவி செய்வார். வியாபாரத்தில் புது இடத்திற்கு கடையை மாற்றுவீர்கள். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் உங்களை முழுமையாக நம்புவார். சாதித்து காட்டுகின்றன. dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கடினமான காரியங்களை எளிதாய் முடிப்பீர்கள். சகோதர வகையிலே உதவிகள் கிடைக்கும். விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். பயணங்களால் மகிழ்ச்சி தங்கும். வியாபாரத்தில் பற்று வரவு கணிசமாய் உயரும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் ஆதாயம் உண்டு. திறமைகள் வெளிப்படுகின்றன. மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கடினமான காரியங்களை எளிதாய் முடிப்பீர்கள். சகோதர வகையில் உதவிகள் கிடைக்கும். பூராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். பயணங்களால் மகிழ்ச்சி தங்கும். வியாபாரத்தில் பற்று வரவு கணிசமாய் உயரும். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர் உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் ஆதாயம் உண்டு. திறமைகள் வெளிப்படுகின்றன. மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கனிவாக பேசி காரியத்தை சாதிப்பீர்கள். உறவினர்கள் நண்பர்கள் மத்தியிலே அந்தஸ்து உயரும். அரசால் அனுகூலம் உண்டு. வழக்கில் சாதகமான தீர்ப்பு வரும். பழைய சிக்கல்கள் தீரும். வியாபாரத்தில் அதிரடியான திட்டங்களை தீட்டுவீர்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகள் முன்வைத்த கோரிக்கைகள் நிறைவேறும். திடீர் யோகம் கிட்டுகின்றன. உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கனிவாக பேசி காரியத்தை சாதிப்பீர்கள். உறவினர்கள் நண்பர்கள் மத்தியிலே அந்தஸ்து உயரும். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் அரசால் அனுகூலம் உண்டு. வழக்கிலே சாதகமான தீர்ப்பு வரும். பழைய சிக்கல்கள் தீரும். வியாபாரத்தில் அதிரடியான திட்டங்களை தீட்டுவீர்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர் உத்தியோகத்தில் அதிகாரிகள் முன்வைத்த கோரிக்கைகள் நிறைவேறும். திடீர் யோகம் கிட்டுகின்றன. கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தின் வருமானத்தை உயர்த்த முற்படுவீர்கள். அக்கம் பக்கம் வீட்டாரின் அன்பு தொல்லை குறையும். நீண்ட நாள் பிரார்த்தனை நிறைவேற்றுவீர்கள். வியாபாரத்தில் பழைய வேலையாட்களை மாற்றுவீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் உதவுவார்கள். புதுமை படைக்கின்றன.
அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் குடும்ப வருமானத்தை உயர்த்த முற்படுவீர்கள். அக்கம் பக்கம் வீட்டாரின் அன்பு தொல்லை குறை. சதய நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் நீண்ட நாள் பிரார்த்தனை நிறைவேற்றி வியாபாரத்தில் பழைய வேலையாட்களை மாற்றுவீர்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் உதவுவார்கள். புதுமை படைக்கின்ற நாள். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சவாலான வேலைகளை சாதாரணமாய் முடிப்பீர்கள். சகோதர வகையில் நன்மை உண்டு. கல்யாண பேச்சுவார்த்தை சாதகமாய் முடியும். விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். வியாபாரத்தில் புது வாடிக்கையாளர்கள் அறிமுகமாவார்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் உதவுவார்கள். திறமைகள் வெளிப்படுகின்றன. புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சவாலான வேலைகளையும் சாதாரணமாய் முடிப்பீர்கள். சகோதர வகையில் நன்மை உண்டு. உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கல்யாண பேச்சுவார்த்தை சாதகமாய் முடியும். விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் புது வாடிக்கையாளர்கள் அறிமுகமாவார்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் உதவுவார்கள். திறமைகள் வெளிப்படுகின்றன. இதுவரையில் பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை எல்லாம் சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.